ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா spotted deer. என்னடா புது வாய்ஸாக இருக்கே அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப யோசிக்காதீங்க. நானும் கொஞ்சம் புது ஆள் தான். இன்னைக்கு கொஞ்சம் புதுசாக உங்களை பற்றி சொல்லலாமே அப்படின்றதுக்காக தான் எடுத்து வந்திருக்கேன். உங்களுக்கான இன்னைக்குடைய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா spotted deer. எல்லாருக்கும் தெரிஞ்சதான் மான் அப்படின்னு சொல்ல போனால் கடமான், துருவமான், நீர்மான், ரோமான், சிவப்பு மான் அப்படின்னு சொல்கிற கதையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது spotted deer, அதாவது புள்ளிமான் அப்படின்னு சொல்கிறது. இந்த புள்ளிமான் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு விதமான ஆவல் இருக்கும். அதே மாதிரி தாங்க இன்னைக்கு இந்த புள்ளிமானை பற்றி இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன் சொல்ல போகிறேன். நம்ம இந்தியாவிலே பார்த்தோம்னா ரொம்ப அளவில் காணப்படுறது எது அப்படின்னு பார்த்தா இந்த புள்ளிமான் தான். தெலுங்கானாவோட ஸ்டேட் அனிமல்னு கூட சொல்லலாம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் கூட்டமாக தான் இருக்கும். இவங்களுக்கு சாப்பாடு அப்படின்னு சொன்னோம்னா பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் ஹெர்பிவோர்ஸ் தான். ஆனால் இவங்களை சாப்பிட்றதுக்குன்னு கார்னிவோர்ஸ் இருப்பாங்கல்ல, அதுதான் புலி, சிங்கம், இவங்க எல்லாருமே. இவங்க எல்லாருமே ஒரு குரூப்பாக இருந்தாலுமே இவங்களுக்குள்ள ஒரு நல்ல பழக்கம் இருக்குது. என்னன்னு தெரியுமா? எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா எச்சரிக்கையாக இருப்பாங்க. இப்போ ஒருத்தவனுக்கு ஆபத்து வந்தால் கூட குடும்பத்தையே காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. வேகம் பார்த்தோம் அப்படின்னா ஒன் ஹவர் சிக்ஸ்டி கிலோமீட்டர், அதாவது ஒரு மணி நேரத்தில் பார்த்தோம்னா அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. இதில் ஒரு யூனிக்னஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட கொம்பு வளர்றதே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஆயுட்காலத்துக்கே ஒரு டைம் தான். அதுலேயும் ஆண்மான்களுக்கெல்லாம் கொம்பு இருக்கும், பெண்மான்களுக்கு கொம்பு இருந்ததே கிடையாது. இவங்களோட லென்த் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கொம்பு மட்டுமே வந்து ரெண்டரை அடி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா இருக்கும் அப்படின்றது கிடையாது, ட்விஸ்டடா கூட இருக்கும். இன்னும் அதை பத்தின நிறைய தகவல்கள் பார்த்தீங்க அப்படின்னா காசு மியூசியத்துல கூட இருக்கு. இதுகளோட வெயிட் அப்படின்னு சொல்ல போகையில எண்பத்தஞ்சு கிலோ வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் தாங்கக்கூடியது. ஏன்னா புலிக்கு சாப்பாடாக போகுதுல. இதை பத்தி முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னு சொல்ல போனீங்க அப்படின்னா வந்து இவங்க வளர்றது மட்டுமே எயிட்ல இருந்து ஃபோர்டீன் ஆண்டுகள், அதாவது எட்டுல இருந்து பதினாலு வருஷம் வரைக்கும் வளர மட்டுமே செய்யறாங்க. இவங்களோட ஆண்மானோட வெயிட் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு தொண்ணூறு கிலோ தேரும். அதே ஃபீமேல் வெயிட்ஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நாற்பதுல இருந்து அறுபது கிலோ வரைக்கும் தேரும். இவங்களோட ஆள் பெருசா இருந்தாலும் நீளமா இருந்தாலும் ஆனா இவங்களோட வால் பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி சென்டிமீட்டர் தாங்க. ஏன் அப்படின்னு சொல்ல போனோம் அப்படின்னா இவங்களோட வாழை தூக்கையில அந்த வெள்ளை கலர்ல ஒரு நிறம் தெரியும். ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதை துரத்தி வர்ற அந்த மிருகத்தை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக தான் பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒயிட் கலர்ல வந்து அதனுடைய வால்ல வந்து இருக்குது. இதனுடைய குட்டிகள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் பிறந்ததுக்கு அப்புறமே வந்து மறைச்சிருங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா வளர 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 அதுகளையும் வந்து அவங்களோட கூட்டிட்டு போவாங்க. இவங்களோட மொத்த வருஷமே இருபத்தி ரெண்டு வருஷம் தான். ஆனா இவங்க காணப்படுறது ஆசியால தான் அதிகமா. ஆஸ்திரேலியாவும் அண்டார்டிகாலையும் மானே இல்லைங்க. இது போக உலகத்திலேயே மிகப்பெரிய மான் அப்படின்னு சொல்ற எல்க் அப்படின்ற மூசு அப்படின்ற ஒரு மான் இருக்கு. அதை பத்தி இன்னும் கொஞ்சம் தகவல்கள் நீங்க தெரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you guys.